எப்படி மரத்துல இருந்து கீழே இறங்குச்சா இல்லை எப்படி பார்த்தீங்க பாம்பை? என்னப்பா செவத்துல இருந்து ஏறி தவிச்சு? இல்லை வேற பறவைங்க சவுண்டை வச்சு பாம்புன்னு கண்டுபிடிச்சிங்களா இல்லை எப்படி?
வெளியே போனாங்க பசங்க, விளையாட போனாங்க.
ஆ ஆ
அப்ப வெளியே இருந்து ஒருத்தவங்க செவுத்துல இருந்து பாம்பு ஏறி இறங்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு பிள்ளைங்க
ஓ, வெளியில ரோட்ல போறவங்க பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. Super super. பாருங்க, நல்லா அழகா செம்மையா இருக்கு இந்த பாம்பு.
ஆ okay sir.
பாப்பா வேமா அங்கிட்டு வாங்க, சவுண்டு இல்லாம போங்க பாப்பா.
ஏய் சீக்கிரம் போங்க, நான் கோ நிற்கும் வீடியோ.
பாருங்கண்ணா, நல்ல பெரிய சார் வெள்ளை சார் பாம்பு. செவன் ஃபீட்டுங்க. அப்பா ஏழு அடி இருக்குங்க. பாருங்க வெள்ளை சார பாம்பு. பா நல்ல பெருசு. ஓகே பா, சரி சரி, பயப்படாத பயப்படாத, தள்ளிக்கோங்க. இருங்க இருங்க, அமைதியா இருங்க ஐயா, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்கய்யா. பண்ணிக்கோ. இருடா இருடா, ஏன்டா பயப்படுறா? ம் ஒன்றும் செய்யலடா, காப்பாற்ற தான்டா வந்திருக்கேன், ஏன் பயப்படுற? எலி ம் போ, பயப்படாத. பாரு, நானும் உன்னைய மாதிரி தான் ட்ரெஸ் போட்டிருக்கேன் பாரு. கிங் கோபுரா மாதிரி இருக்கேன் ஐயா, கிங் கோபுரா அளவு.
அஞ்சு நிமிஷம். ஏனாமா சாரணே, சாரை நல்லா பெருசு. ஆ செவன் ஃபீட்டுக்கு மேலே தான் இருக்கும். ஆ கொஞ்சம் தள்ளிக்கோங்கக்கா, வெயில் அடிக்குது. ஒரு அரிசி சாக்கு மட்டும் எடுத்துருவாங்க, அவ்வளோதான், பேக் பண்ணிடுவோம். எப்படி மரத்துலேருந்து கீழே இறங்குச்சா இல்லை எப்படி பார்த்தீங்க பாம்பை? என்னப்பா செவத்துலேருந்து ஏறி தவிச்சு? இல்லை வேற பறவைங்க சவுண்டை வச்சு பாம்புன்னு கண்டுபிடிச்சிங்களா இல்லை எப்படி?
வெளியே போனாங்க பசங்க விளையாட போனாங்க.
ஆ
அப்ப வெளியே இருந்து ஒருத்தவங்க செவுத்துல இருந்து பாம்பு ஏறி இறங்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு பிள்ளைங்க
ஓ, வெளியில் ரோட்டில் போகிறவங்க பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. Super super. பாருங்க, நல்லா அழகா செம்மையாக இருக்குது இந்த பாம்பு. போயிட்டே இருக்குங்க பாருங்க. ஆ அங்கே வச்சிருங்க, என் பின்னாடி வச்சிருங்க, நான் எடுத்துக்கிறேன்.
கயறு மட்டும் ஒண்ணு.
வா, பியூட்டிஃபுல் ராட் ஸ்னேக்.
கயறு அதை கட்ட கயறு.
ஏழு அடிக்கு மேலே இருக்கு இந்த பாம்பு. அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா, கிளம்பலாம்டா. பார்த்துக்க, பாய் சொல்லிடுற எல்லாத்துக்கும். இங்கே பாரு, அவ்வளோதான். Good bye, good bye. நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை. இந்தா பார்த்துக்கோ, அவங்க தான்.
பாய் சொல்லிருங்க, பாய்.
பாய் சொல்லிடுங்க எல்லாரும். பயப்படாதீங்க, இந்த மாதிரி பாம்பு வந்தால் கூப்பிடுங்க.
வெளியே இருந்து.
இல்லை, இதுக்குள்ளேயே நான் இந்த நாலு சைடு சுற்றிக்கிட்டே இருந்திருக்கும். அடிக்கடி பா ரோட்டில் போகிறவங்க அங்கிட்ட அங்கிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த பாம்பு நானே. ம் போடா, உள்ளே போடா, இங்கே போ, உள்ளே போ. ம் குட், போயா, உள்ளே போயா. லாடருமா? ம் குட்.
சரி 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 சரி, போ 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 போ. நீ உள்ளே போனால் தான் உன் உடம்பு உள்ளே இருக்கும்.
சொல்லியிருக்காங்க, சொல்றது எவன் எவன் கேட்குறான்? ஏதாவது நான் சொல்ல சொல்றேன், நான் விட்டுருங்க, வெளியே போறீங்க போறீங்கன்னு ஏதாவது பேசுறீங்களா?
அக்கா, கயிறு சரியில்லை, கயிறு வேற எடுங்க, சரியில்லை. ஆள் பெருசாக இருக்கேன். ஆமாம், ஆட்டிக்கிட்டே இருக்கேன், பிச்சுட்டு போயிடுவேன். அப்புறம் அப்போ உங்கள் கூட விளையாட வந்துடுவேன். லாஸ்ட் டைம் உங்க நீங்கள் யாரோ ஒரு ஆள் விளையாட்டுக்கு சேர்க்க மாட்டேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஆ, இப்போ இந்த தடவை இவனை நீங்கள் விளையாட்டுக்கு சேர்க்கலைன்னு வைங்க. யார் யார் விளையாட்டுக்கு சேர்க்கல? இந்த தம்பி தானே?
ஆமா ஆமா ஆமா.
இந்த சொல்லிடவா?
நோ,
நோ. ஓகே, அப்போ வந்தால் சேர்த்துக்கணும்.
முடியாது.
முடியாதா?
எங்க வீட்டுக்குள்ள ஆள் விட மாட்டேங்க.